Damayanthi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தமயந்தி வந்து டிஃபன்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன், க்யூட் டார்லிங் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணடிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி பரவாயில்லையே, ரெண்டு பேரும் வந்து பொருத்தமாக வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க தான் நினைக்கிறேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டோன்னே டேஸ்ட் வந்து நாக்கில் வந்து ஒட்டிக்கிச்சு. இனிமேட்டு நான் என்னென்னு திட்டுறது இவங்களை, இந்த டேஸ்ட்டை பார்த்தா எனக்கு வேற என்னமோ ஃபீலிங்லாம் வருதே, அது சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லையேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம நலனு ஒரு பக்கம் வந்து ஏங்க எதுவாக இருந்தாலும் நல்ல நிம்மதியாக சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது அபிராமி அம்மா கேட்குறாங்க, என்னடா அன்னைக்கு இதே மாதிரி தான் நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வந்தேன், சாப்பிடும்போது வந்து சொல்லலை, இப்போ என்னடானா அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்பயும் சொல்ல மாட்டேங்கிற, என்னடா சங்கதி அப்படின்னு சொல்கிறாங்க. என் மருமக அவ்வளோ சூப்பராக வந்து சமைக்கிறதுனால நீ வாயடைச்சு போயிட்டியோ அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க நம்ம அபிராமி அம்மா அந்த இடத்துல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் வேற சாப்பிட்றப்ப பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களே அதனால தான் நல்லா சமாளிக்கிறடா நலன்னு, வருங்காலத்தில் மிகப்பெரிய ஆளாக வருவேன், எனக்கு முதல் நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிட்டு சாப்பிட்டு முடிச்சு ரூமுக்கு வந்து போனோன்னா உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. சாப்பிடும்போது தான் எனக்கு கோவம் வர மாட்டேங்குது, ஆனால் இப்போ நீங்கள் வருவீங்களே உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குறாங்கிற மாதிரி கோவத்தோட காத்துட்டு இருக்காங்க. நல்ல அந்த இடத்துல டைனிங் டேபிளே வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மெஸ்ஸில் நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்பேற்பட்ட மனுஷன் நினச்சி நல்லது எல்லாத்தையும் செஞ்சால் அவங்க நமக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டானேங்கிற மாதிரி யோசிக்கும் போது அபிராமி அம்மா ஏதோ பரம்பரை பெட்டி மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. அதில் ஏகப்பட்ட நகைகள், வைரம், வைரூடியம் எல்லாமே இருக்குது அந்த இடத்துல. இது எல்லாம் உனக்கு தான்மா, இதில் என்ன இருக்குது? எல்லாத்தையும் அவங்க முன்னாடி டப்பா டப்பா எடுத்து எடுத்து அள்ளி அள்ளி வைக்கிறாங்க அந்த இடத்துல. நீயே பிரித்து பாருன்னொன்னே அவங்களுக்கு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அபிராமி அம்மாவே எல்லாம் பிரித்து வைக்கிறாங்க. ஓ, இவ்வளவும் வந்து கோல்டா, யாருக்கு? இது எல்லாம் உனக்காகதாம்மா நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். இது எல்லாம் இனிமேட் உனக்கு தான், நீ தான் வச்சுக்கணும் சரிங்களா? எனக்கு எப்போதும் நகை பணம் மேலெல்லாம் ஆசை, அன்பு, இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் இருந்ததே இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு வாட்டி வரும், ஒரு வாட்டி போகும். நம்ம வீட்டில் இது மாதிரி பத்து மடங்கு கேளுமா, வாங்கி தரேன், நான் இருக்கேன், அப்புறம் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா, எனக்கு இதை விட உங்கள் பையன் மனசை மாற்றணும், ஆனால் அது எந்த அளவு மாறும்னு என்னால் நம்ப முடியல. எனக்கு சொன்னாலும் புரிஞ்சிக்கக்கூடிய எனக்கு சக்தி இல்லையா, இல்லை உங்கள் பையன் புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவப்பட்டவர் இல்லையா, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம தமயந்தி. நீ நல்லா பக்குவவாதியாக பேசுகிற, உன்னால் கண்டிப்பாக வந்து என் பையனோட எதிர்காலத்தையும் மாற்ற முடியும், எனக்கு அதில் முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்பிக்கையெல்லாம் இருக்குது, எல்லாம் ஓகே தான், ஆனால் கூடிய சீக்கிரம் அவர் மாறணுமே, எனக்கு தான் நம்பிக்கை இல்லை. ஏன்னா வாத்தியார் தைரியமாக இருந்தால் தான் மாறுறவங்க மாறுறாங்களா இல்லையான்னு தெரியும். வாத்தியாருக்கே தைரியம் இல்லையே, எனக்கே வந்து உங்கள் பையனை மாற்றுவனா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உன் மேலே எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்குது, அதனால் எதுக்கும் கவலைப்படாத. இப்போதைக்கு நீ இந்த தங்கம் வேணான்னு தான் சொல்லுவேன், நானே எடுத்துகிட்டு போகிறேன். நீ கேட்குறப்ப நான் உனக்கு தரேன் சரியா? இது எல்லாமே உன்னோட தான், இந்த வீட்டோட மருமகனா அது நீ மட்டும்தான். இன்னொன்று சொல்கிறேம்மா, ஆரம்ப காலத்தில் எனக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகளாக இருந்துச்சு. நீயும் வந்து நலனை கட்டிக்கிட்டு இருக்கப்ப ஏமாந்து போயிட்டேன், நானும் ஏமாந்து போயிட்டேன். நானும் உங்கள் மாமனாரும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ்ந்தோம். அதுக்கான ஆதாரம் தான் பிரீத்தி. அவள் நல்லபடியாக பிறந்தா. பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நலனுன்னு ஒரு பையன் இருக்கான், அவருக்கு மனைவின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு தான் என்கிட்ட இவர் வந்திருக்காருன்னு. அதுக்கப்புறம் இது நாள் வரைக்கும் அவர் திருந்துவார், செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிப்பு கேட்பாருன்னு நினச்சேன். நான் பண்ணதெல்லாம் தப்பே இல்லை, எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு, கெட்டியமாக பிடிச்சிட்டேன்னு சொன்னாப்ல. எனக்கு எப்படி இருக்கும், சாப்பிட மாட்டேன், பல நாள் தன்னந்தனியாக வந்து அழுதுருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து மூல காரணம் என்னவா இருக்கும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். என்னைக்காவது இந்த ஒரு மனுஷன் வந்து திருந்துவாங்க தான் எதிர்பார்த்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் திருந்துற மாதிரியே தெரில. அதுக்கு நான் அவரை விட்டுட்டு நான் போயிட்டேன்னா இன்னமும் போராடிக்கிட்டு இருக்கேன் அவர் மாறுவார்னு. அதே மாதிரி தான்மா என் வாழ்க்கையில் நடந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பு இல்லை. நீ கண்டிப்பாக வந்து நல்லனோட மனசில் இப்பயே மாற்றி நீ ஜெயிச்சு காட்டுவ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் சந்தோஷம். கேஷுவலாக வந்து பேசி முடிச்சுட்டு அப்படியே மாடிக்கு வந்து போகிறாங்க. அவங்க மட்டும் தூங்கலான்னு சொல்லி தலானி வச்சுட்டு அப்படியே தூங்கலான்னு பார்க்குறப்ப தலானி வந்து உருவிடுறாங்க. நம்ம நலன்னு சம கோவம் வந்துருச்சு அந்த இடத்துல நம்ம தமயந்திக்கு. அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மாட்டுக்கும் தலானி வச்சு தூங்கலான்னு இருக்கப்ப தலானி வந்து எடுக்கிறீங்க, பெட்டில் வந்து தலையப்படாமல் கட்டையில் பட்டிருந்தா என்ன இருக்கும், உனக்கு என்ன இருந்தால் எனக்கு என்ன, நான் தான் உன் மேலே உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கல, எவ்வளோ நக்கலா திமிரா வந்து பேசுகிற, நான்லாம் கலாய்ச்சேன்னு வச்சுக்கேன், நீ எல்லாம் தாங்குவியா, என்னோட வரலாறு தெரியுமா அப்படின்னு சொல்லி நலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன வேணும் உங்களுக்கு, உன்னால் எப்படி இப்படி நடிக்க முடியுது, என்கிட்ட சவால் விடுற கலாய்க்கிற, இந்த பக்கம் பார்த்தனா அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிற, இந்த வீட்டுக்கு நான் யார், மனைவி உங்களை பொறுத்தளவு, வீட்டு மருமக, கிச்சனில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அந்த இதெல்லாம் செய்வேன், பிரீத்தி அக்கறையாக பார்த்துப்பேன், அபிராமி அம்மாவுக்கு என்னென்ன வேணுமோ பார்த்து பார்த்து கவனிப்பேன், இதிலெல்லாம் எனக்கு சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் பிஸ்னஸ்ன்னு வந்துட்டா நீங்கள் என்னோட எதிரி, நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, சரியா, என்ன என் வேலையை வந்து பார்க்க விடுங்க, இதை கூட நான் உங்களோட மனைவிங்கிற காரணத்தினால தான் கேட்குறேன். இதுவே பிஸ்னஸோட எதிரின்னு நினச்சிருந்தா இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி மாஸ் பண்ணி பிச்சு உதறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி வந்து வெளுத்து கட்டுறாங்க. நல்ல நாள் நிற்க கூட முடியலன்னு சொல்லிடலாம் அந்த இடத்துல. இவ வேற ஓவரா பக்கம் பக்கமாக வசனம் பேசுகிறாளே, உருட்டி உருட்டி வேற கண்ணை பேசுகிறாளே, இதை பார்த்தா எனக்கே பயமாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நலனு பிஸ்னஸ் வேற, குடும்பம் வேற. இந்த குடும்பத்துக்கு நான் நல்ல மருமகளாக இருக்கணும், நல்ல மனைவியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால இதில் எதுவும் குறை இருந்துச்சுன்னா நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் என்னோட எதிரியாக நின்று பேசுனீங்கன்னா என் முன்னாடி யாருமே நிற்க முடியாது, பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவ இப்படி கிளம்ப இறங்கிட்டா, இனிமேட்டு இப்படி இருந்தால் சரி வராதேங்கிற மாதிரி யோசிக்கும் போது ஆதவன்ட்ட இது எல்லாத்தையும் சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தமயந்தி அடுத்த நாள் காலையில் எப்போதும் போல மெஸ்ஸை திறந்து ஜாம் ஜாம்னு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. ஏ ஆதவா, இன்னைக்கு நான் இதை முடிச்சு வைக்க போறேன்டா, என்னை வில்லத்தனம் பண்ணி பார்த்தது இல்லைல்ல, இப்போ பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு மெஸ்ஸுக்கு வந்து மாதம் வராங்க. நம்ம நலனும் ஆதவனும் ஓ வந்திருக்கீங்களா, சரி சாப்பாடு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலையெல்லாம் வச்சு ஸ்வீட்டு வடை பாயசத்தோட சாப்பாடெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. வடையை எடுத்து சாப்பிட்லான்னு பார்க்குறப்ப ஆதவன் இலையை வந்து தட்டி விட்டுறாங்க. வடை வந்து கீழே விழுந்துருது. அந்த இடத்துல பார்க்கவே பாவமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நலன் வந்து ரொம்ப கோவமாக நடந்துக்கிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே என்னடா நம்ம சாப்பிட இடம் வந்திருக்கோம், பிரச்சனை பண்ண வந்திருக்கோம், தேவையில்லாம சாப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி ஆதவனை பார்த்து கண்ணாமண்ணான்னு கத்துறாங்க. சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க. இல்லை பாஸ், சாப்பாடு தமயந்தி பண்ணது ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்கும், மேடம் பண்ணதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்குமே. ஏன் அந்த சாப்பாடை சாப்பிட்டா தான் இவன் மேலே எனக்கு கோவமே வராது, அப்புறம் எங்கே இருந்துடா பேசுறது சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு. நான் கண்டிப்பாக வந்து இங்கே பிரச்சனை பண்ணது மட்டும்தான் வந்திருக்கேன். என்ன தம்பி அப்படின்னு சொல்லி தமயந்திக்கு ஆதரவாக ஒரு வயசான பெரியவர் இருக்கார்ல, அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் தமயந்தி வந்து மெஸ்ஸை திறக்க விட்டோன்னே நீங்கள் பழசெல்லாம் மறந்துட்டீங்க மாறிட்டீங்கன்னு நினச்சா என்ன தம்பி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மெஸ்ஸெல்லாம் யாரோடது, உங்களோடது தானே. தமயந்தி நடத்தினா பேரு புகழ் உங்களுக்கு தானே கிடைக்க போகுது, தேவையெல்லாம் பேசுகிற எல்லாம் வச்சுக்காதீங்க. தமயந்தி நான் உனக்கு மூணு மணி வரைக்கும் தான் அங்கீகாரம் கொடுப்பேன். அந்த மூணு மணிக்குள்ளே நீ இந்த மெஸ்ஸை எல்லாத்தையும் வந்து காலி பண்ணிட்டு போயிடணும். இருக்கிற சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணால் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எல்லாருக்கும் வந்து சாப்பாடை வந்து அள்ளி அள்ளி. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், மூணு மணிக்கு மேலே இங்கே யாராவது இருந்தாங்கன்னா ஜேசிபி எடுத்துகிட்டு வந்து தரமட்டமாக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். இந்த மெஸ்ஸு எல்லாமே எனக்கு சொந்தம். அப்படி இருக்கும்போது நான் இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். பாஸ் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டார். தயவு செஞ்சு பிரச்சனை ரொம்ப பெருசாகிறதுக்குள்ளே நீங்களா இந்த விஷயத்தை வந்து ஆஃப் பண்ணுங்க, இல்லாட்டி பிரச்சனை பெருசாகிடும் மேடம் அப்படின்னு சொல்லி ஆதவன் வந்து பேசி சமாளிக்க பார்க்குறாங்க. என்னங்க திமிரா பேசுறீங்களா? இவெல்லாம் வந்து அமைதியாகவே இருக்க மாட்டா, ஏதாவது ஒரு நேரத்தில் பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பா. மூணு மணி வரைக்கும் தான் உனக்கு டெட்லைன், அதுக்குள்ளே வந்து இந்த மெஸ்ஸில் யாரும் இல்லாமல் பார்த்துக்க, நான் தரம் மட்டமாக ஆக்கிட்டு போயிட்டே இருப்பேன். இல்லைன்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான். எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலையே இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீ இருபது ரூபாய்க்கு சாப்பாடு வந்து போட்டுட்டு இருப்ப, நான் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுன்னு பில்லை ஃபிக்ஸ் பண்ணி ஐம்பது கோடி ரூபா ப்ராஜெக்ட்னு ஒரு பெரிய லெவலில் வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இத்தனை நாளாக சுப்பிரமணியனை எப்படி மீட் பண்ண போகிறோன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தா நீ கட்ட கடைசி நேரத்தில் என்ன வேணான்னு சொல்லுவ, என்ன வேணான்னு செய்வியா? அவ்வளோதான் சொல்லுவேன். மூணு மணி வரைக்கும் தான் உனக்கு நேரம், இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. தமயந்தி மட்டும் யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட் அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பா.